சென்னை ஸ்பீட் நியூஸ் அருந்ததியர் இடஒதுக்கீடு வேண்டி போராட்ட இயக்கம் சார்பில் தமிழ்நாடு அரசிடம் நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம் சென்னை சேப்பாக்கம் சிவானந்தா சாலையில் அருந்ததியர் இடஒதுக்கீட்டு போராட்ட இயக்கம் சார்பில் தமிழ்நாடு அரசிடம் நீதி கேட்டு இயக்கத்தின் தலைவர் டி கிஷோர் அவர்கள் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் கூறியது தமிழகத்தில் அருந்ததியருக்கு வழங்கப்படுகின்ற மூன்று சதவீத உள்ஒதுக்கீடு முறையாக அமல்படுத்தப்படுகிறதா என்பதை கண்காணிக்க குழு அமைத்து அதனை வெள்ள வெளியிட வேண்டும் அதேபோல் உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் பட்டியலின இடஒதுக்கீட்டை ஏபிசிடி என வகைப்பாடு செய்திட வேண்டும் அருந்ததிய மக்கள் வாழ்வில் முன்னேற வங்கி மூலம் நியாயமான முறையில் அருந்ததியருக்கு கடற்கரை வழங்கி தொழில் முனைவோராக மாற்ற வேண்டும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அருந்ததி மக்களுக்கு சட்டமன்ற உறுப்பினராக தேர்வாவதற்கு அதிக இடங்களை ஒதுக்கிட வேண்டும் உள்ளிட்ட முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது எனவே தமிழக அரசு எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று முழு தீர்வு இந்த ஆர்ப்பாட்டத்தில் எம்ஐஎஃப் தலைவர் பி வசந்தராவ் செயல் தலைவர் எம் எம் குண்டையா எம்இஎஃப் மா செயலாளர் டி கோபி மா ஆ செயலாளர் மேட்டுப்பாளையம் மோகன் மா செயலாளர்கள் கே அந்தோணி இ தேவதாஸ் என் லாசர் மற்றும் இதர அமைப்பினர் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் ஆர்ப்பாட்டத்தின் முடிவில் தகவல் தொழில்நுட்ப பிரிவின் தலைவர் எம் மணிகண்டன் செய்வதற்கு மாநிலங்களுக்கு அதிகாரம் உள்ளது என ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை வழங்கியிருக்கின்றது பட்டியலிடத்தில் இடஒதுக்கீட்டை அனுபவிக்காத பின்தங்கி இருக்கிறவர்கள் மீது சிறப்பு கவனம் செலுத்தி அவர்களுக்கு இடஒதுக்கீடு அதிகப்படுத்த வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் வலியுறுத்தி இருக்கின்றது அந்த தீர்ப்பினை ஏற்று இந்தியாவில் ஏறக்குறைய ஆறு மாநிலங்களில் இந்த பட்டியலின இடஒதுக்கீட்டை வகைப்பாடு சட்டம் அமல்படுத்தி இருக்கின்றார்கள் இந்நிலையில் தமிழ்நாடு அரசும் கூட அருந்ததியர் மக்களுடைய இடஒதுக்கீட்டை வகைப்பாடு செய்திட வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்து இருக்கின்றோம் தமிழகம் முழுவதும் ஏறக்குறைய எழுபத்தைந்து லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் அருந்ததின் மக்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கும் பொழுது ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஏறக்குறைய குறைந்தபட்சம் ஐம்பதாயிரம் குறைந்தபட்சமாக அதிகபட்சமாக ஏறக்குறைய ஒரு லட்சத்திற்கு அதிகமான மக்கள் இருக்கின்ற இந்த சமூகம் மூன்று சதவீத ஒதுக்கீடு மட்டும் இருந்து வருகின்றது ஆகவே தமிழ்நாட்டிலும் கூட இட இடஒதுக்கீட்டை வகைப்பாடு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கின்றோம் அதோடு அருந்ததிர் மக்களுடைய இடஒதுக்கீட்டை மரமாற்றம் செய்கின்ற அரசாணை அறுபத்தி ஒன்றானது தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் அருந்ததியருக்கு வர வேண்டிய அரசு வேலைகளில் பல மோசமான பறிப்போகக்கூடிய சூழல் இருந்து வருகின்றது ஆகவே அரசாணை அறுபத்தி ஒன்னை நீக்கிட வேண்டும் அதோடு பட்டியல் தமிழ்நாட்டில் பட்டியலினத்தில் ஏறக்குறைய எழுபத்தி ஆறு சாதிகள் இருக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட சாதியுடைய பெயர் ஆதித்ராவன் என்ற பெயரை ஏறக்குறைய நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக சூட்டப்பட்ட பெயர் இந்த அளவும் கூட எழுபத்தி ஆறு சாதிகளுக்கும் ஆதி திராவிட என்ற பெயரிலே ஒரு துறை இயங்கி வருகின்றது அந்த துறையை எழுபத்தி ஆறு சாதிகளுக்கும் பொதுவாக பட்டியல் சமூக நீதித்துறை என்ற பெயரை மாற்றிட வேண்டும் அதோடு தமிழ்நாட்டில் உள்ள நாற்பத்தி நாலு தனி சட்டமன்ற தொகுதிகளில் அருந்ததி சமுதாயத்திற்கு என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு முதல் நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் வரை மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டும்தான் வாய்ப்பு தரப்படுகின்றது இந்த நிலையை மாற்றி எதிர் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தனி தொகுதிகளில் வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கோரிக்கை வைக்கின்றேன் அதுபோல டாக்கோ என்ற ஒரு அந்த நிறுவனத்தை டாக்கோட நிதியை தொடர்ந்து பட்டியலின் அருந்ததிய மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்காமல் இருக்கின்ற நிலையை நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கட்டணத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் இந்த தாக்கோ என்ற பொது நிறுவனமாக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம் தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் எங்களுடைய இயக்கத்தின் சார்பாக அருந்ததிர் இடஒதுக்கீடு போராட்ட இயக்கத்தின் சார்பாக நாங்கள் ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்து வருகின்றோம் இந்நிலையில் அடுத்த மாதம் சட்டமன்ற சிறப்பு கூட்டம் நடைபெற உள்ள நிலையில் சென்னையில் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் ஒருங்கிணைத்து இருக்கின்றோம் நன்றி வணக்கம் அருந்ததிய இடஒதுக்கீடு போராட்ட இயக்கம் மாநில தலைவர் த லோகேஷ்குமார் தமிழகத்தில் வந்து எழுபத்தி ஆறு சாதி இருக்குது பட்டியல் சாதிகள் ஆனா ஆதிதிராவிடர் என்ற பெயர் வந்து ஒரு சமூகத்து பெயர் இருக்கா நாங்க சமீபத்துல வந்து தமிழகம் முதல்வர் என்ன பண்ணாரு ஆதிதிராவிடர் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வந்து ஹாஸ்டல் பெயர் எல்லாம் இருக்கு அதை வந்து சமூக நலத்துறை மாத்திருக்காரு அது போன்ற எழுபத்தி ஆறு சாதி நாங்க நடந்தோம் அருந்ததியர் பட்டியல் வந்து எழுபத்தி ஆறு சாதி இருக்கிறோம் ஆதிதிராவிட இடத்து ஒரு சமூகத்து பெயர்ல இருக்கக்கூடாது

அன்றைக்கு சென்னை மாகாணத்தினுடைய முதலமைச்சர் பனக நடத்தவர் முதலமைச்சராக இருக்கும்போது அன்றைய சென்னை மாகாணத்துடைய சட்டமன்ற மேலவை உறுப்பினராக எம் சி ராஜா அவர்களும் ரெட்டமலை சீனிவாசன் அவர்களும் ஒரு தீர்மானத்தை கொண்டு வராங்க தமிழ்நாட்டில் பல்லர் பழையர் சக்களியர் என்ற பெயர் அவ பெயரா இருக்கிறது இதற்கு பொது பெயரா சூட்டினார அடிப்படையில் ஆதி திராவிடர் என்ற பெயரை கொண்டு வந்தாங்க ஆகவே அதுல வந்து அந்த திராவிடர்ல பல்வேறு ஜாதிகள் இருக்குது அதே போல அருந்ததியர் சக்கிலியர் மாதிகா என்ற பெயருக்கெல்லாம் பொதுவான பெயரா ஒரு அருந்ததியர் என்ற பெயரை சூட்டி இருக்கிறாங்க ஆதி திராவிடர் என்பது எழுபத்தி ஆறு ஜாதிகள்ல ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜாதியினுடைய பெயர் அந்த பெயரை வந்து ஒட்டுமொத்த இருபத்தி ஆறு ஜாதிகளுக்கு வைக்கிறதுனால தான் நாங்கள் கேள்வியை முன்வைக்கிறோம் ஜஸ்டிஸ் எம்பவர் மினிஸ்டர் இருக்கும் சமூக நீதி மற்றும் அதிகார அதிகாரமளித்தல் துறைன்னு இருக்கும் நீங்க பாத்தீங்கன்னா யாரோ குறை ஆயிரத்தி நூறு ஜாதிகள் இந்தியாவில் இருக்குது அப்போ அவங்க பொதுவான பெயரை வச்சிருக்கிறாங்க தமிழ்நாட்டில் அதே பேரை வைக்கிறதா நாங்க கேட்டு ஆர்ப்பாட்டத்திற்கு அழைப்பை ஏற்று சிறப்பு